மூன்று அரசர்கள் விழா அல்லது ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா என்று அழைக்கப்படுகின்ற விழாவை திருச்சபை இன்றைக்கு கொண்டாடுகிறது. ஒரு விரி விவிலிய அறிஞர் கேள்வி கேட்கிறார், இயேசுவை இடையர்கள் வந்து ஆராதித்த ஆராதித்ததை ஏன் விழாவாக கொண்டாடவில்லை? ஆனால் மூன்று அரசர்கள் ஞானிகள் வருகையை ஏன் கொண்டாடுகிறோம்? ஒரு வித்தியாசம், இடையர்களுக்கு வானதூதர் வழியாக இயேசுவின் பிறப்பு அறிவிக்கப்பட்டது. அது வெளிப்படையான அறிவிப்பு. அறிவித்ததை நம்பினார்கள், வந்தார்கள், ஆராதித்தார்கள், மகிழ்ந்தார்கள், எல்லோரோடும் போய் பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் இந்த ஞானிகளுடைய நிலை வேறு. நட்சத்திரத்தின் வழியாக அவர்கள் குறிப்பறிந்து உணர்ந்து கொண்டு மெசியா பிறந்திருக்கிறார் என்பதை உள் உணர்விலே உணர்ந்து கொண்டு தேடி அலைந்து வந்து கண்டுபிடித்து ஆராதிக்கிறார்கள். அப்படி வருகிற பொழுது இவர்கள் வேற்று இனத்தவர், யூதர் அல்லாதவர். இயேசு எல்லோருக்கும் கடவுள், எல்லாரையும் மீட்க வருகிறார் என்பதை அவரது பிறப்பிலே இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. இயேசுவை கண்டுகொண்டு ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? இத்தனை வருடங்கள் கழித்து இந்த நிகழ்வை கொண்டாடுகிற பொழுது அதே இயேசு இவர்களுக்கு எப்படி ஒரு நட்சத்திரத்தின் வழியாக மறைமுகமாக செய்தி வந்ததோ அதே போல நமக்கும் தோன்றிக்கொண்டேதான் இருக்கிறார். திரு அருட்சாதனத்திலே முக்கியமாக திவ்ய நற்கருணை ஒப்புரவருட்சாதனம் இறை வார்த்தையிலே அவரை கண்டுகொள்வதும் ஆராதிப்பதும் ஏற்றுக்கொள்வதும் நாம் அணுகி வருவதிலே, நம்முடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துவதிலே, அதை வாழ்விலே வாழ்வதிலே தான் இருக்கிறது. நாம் எல்லாரும் யூதர்கள் அல்ல. அதே நேரத்தில் பிற இனத்திலே இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்கு சான்று பகர்கின்ற மக்கள். எனவே நம்முடைய வாழ்வும் செயலும் சொல்லும் இயேசுவுக்கு சான்று பகர வேண்டுமென்றால் இயேசுவை திரு அருட்சாதனத்திலே கண்டுகொண்டு இறை வார்த்தையிலே கண்டு உணர்ந்து புரிந்து கொண்டு வாழ்விலே வெளிப்படுத்த வேண்டும். பிறகு இந்த மூன்று ஞானிகளைப் போல நாமும் இயேசுவை அறிவிக்கின்ற மனிதர்களாக, பிறருக்கு கொண்டு செல்கின்ற மனிதர்களாக மாறுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.